அதற்கு கோப்பை வழங்குபவர் 6 அடி கோப்பை வழங்குபவர் மாய் பிரகாஷ் பாலகிருஷ்ணபுரம். இரண்டாம் பரிசு 5000 ரூபாய் பாலுபயிலியா பாலகிருஷ்ணபுரம். அதற்கு கோப்பை 5 அடி கோப்பை வழங்குபவர் NN boys Balakrishnapuram. மூன்றாம் பரிசு 4000 ரூபாய் வசந்த் பிரகாஷ் பாலகிருஷ்ணபுரம். 4 அடி கோப்பை வழங்குபவர் சத்யா டீம் SP Balakrishnapuram. ஐந்தாம் பரிசு கு செந்தில்குமார் மாவட்ட விவசாய அணி பாலகிருஷ்ணபுரம். 2 அடி கோப்பை வழங்குபவர் நாகா பயிரா பாலகிருஷ்ணபுரம். ஆறாம் பரிசு வழங்குபவர் பசும்பொன் பிரதேஷ் பாலகிருஷ்ணபுரம். 2 அடி கோப்பை வழங்குபவர் ஆனந்த் கண்ணன் பில்டிங் கான்ட்ராக்ட் பாலகிருஷ்ணபுரம். ஏழாம் பரிசு குருவித்துறை மாவீரன் பவித்ரன் நினைவு குழு குருவித்துறை. 2 அடி கோப்பை வழங்குபவர் கருப்பன் பிரகாஷ் தாமோதரன்பட்டி. எட்டாம் பரிசு 1000 ரூபாய் சோனை பாய்ஸ் நெடுங்குளம். 2 அடி கோப்பை வழங்குபவர் சங்கர் அக்ரி பாலகிருஷ்ணபுரம். கமிட்டி பணியின் அன்பளிப்பு நல்ல தம்பி செல்லப்பாண்டி அன்பு நகை அடகு கடை. kabaddi பணியின் அன்பளிப்பு டாக்டர் RS Karuppaiah AIADMK மாவட்ட தோரணி வழங்கும். சிறந்த ரைடருக்கான தடுப்பாட்டருக்கான பரிசு நல் கர்ணன் நல் கன்ஸ்ட்ரக்ஷன் MP Kannan அன்பு. சிறந்த ரைடர் அண்ட் தடுப்பாட்டருக்கான MGR Balakrishnapuram. கொட்டை அன்பளிப்பு டாக்டர் RS Karuppaiah AIADMK மாவட்ட துணைச் செயலாளர் மருத்துவரணி பாலகிருஷ்ணபுரம். ரேடியோ அன்பளிப்பு பண்ணைக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள். மன்ற தலைவர் இரும்பாடி பாலகிருஷ்ணபுரம்.
Last 4 minute, last 4 minute.
கல்புளிச்சாம்பட்டி. இதற்கு அடுத்தபடியாக ஆடக்கூடிய அணியினர் MS மாணிக்கம் kabaddi குழு, ஐநார் kabaddi குழு கருப்பட்டி.
25, 26.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே மைதானத்துக்குள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ரவுண்ட் முடிய போகுது.
25, 26.
Third right.
Last 2 minutes.
கடைசி 2 நிமிடம் இரு அணியினருக்கும். Third right.
6 வெற்றி புள்ளிகள், கல்புளிச்சாம்பட்டி 1 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் மாணிக்கம் kabaddi குழு அமைச்சர் அணியினரும் ஐயனார் kabaddi குழு கருப்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார் செய்து கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக team SV Balakrishnapuram, Vasanth brothers Balakrishnapuram தங்கள் அணியை தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last 1 minute.
கடைசி ஒரு நிமிடம், இரு அணியினருக்கும் கடைசி ஒரு நிமிடம்.
10 வெற்றி புள்ளிகள், கல்புளிச்சாம்பட்டி 1 வெற்றி புள்ளிகள்.
அமைச்சரும் கருப்பட்டி சீக்கிரம் வாங்கப்பா, ரவுண்டு முடிய போது கிரவுண்டு கிட்ட வந்துடலாம் நீங்க.